என் பேர் பாலாஜி. ஆஹ் நான் சென்னையிலேருந்து இப்போ வந்திருக்கேன். நான் வந்து ஸோ ப்ரௌட் அமேஸோட ஸ்டூடெண்ட்டுங்கிறதுல நான் வந்து ரொம்ப பெருமைப்படுவேன்.
என் பேர் பிரவீன். காஞ்சிபுரத்தில் இருக்கிற அருள்மிகு மீனாட்சி அம்மன் காலேஜில் ரீயூனியனுக்காக வந்திருக்கோம். ஸோ நாங்கள் முடிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு காலேஜ் முடிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
செந்தில்குமார், நான் சென்னையில் இருக்கேன். டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர் ரீயூனியன். நாங்களாம் two thousand pass out, twenty five years கழிச்சு இங்கே எல்லாரும் மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Very excited.
நாங்கள் வந்து லைஃப்பில் ஒரு நல்ல நிலைமைக்கு இருக்கிறோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய காலேஜ் லைஃப் தான். அது நிறைய சொல்லிக் கொடுத்துருக்கு. நாங்கள் எங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. வருவோம் போவோம் காலேஜுக்கு. ஒரு ஒரு ஜாலியான ஒரு ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் எப்படி படித்தாங்களோ பசங்க அந்த மாதிரி தான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் நாங்கள் படித்தோம். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
படிப்புன்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் லைஃப்பை எப்படி டீல் பண்ணணும், சுச்சுவேஷன்ஸ் எப்படி டீல் பண்ணணுன்றது வந்து எங்களுக்கு ஃபவுண்டேஷனலாக கற்றுக் கொடுத்தது வந்து இந்த இடம் தான்.
அண்ட் மெயினாக வந்து அமேஸ் வந்து எனக்கு கொடுத்த ஒரு லைஃப் தான் நான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்க லைஃப்னு சொல்லுவேன். நான் ஒரு நார்மல் ஸ்டூடெண்ட், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். பட் அமேஸ்க்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் என்னோட இந்த கம்யூனிட்டி தான் வந்து எனக்கான பல ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணுச்சு. இன்னைக்கு நான் ஒரு என்டர்பிரனராக டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜேகே பிஓசிங்கிற ஒரு கம்பெனியை நான் வந்து ஒரு மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன்.